இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்டோட பாஸ்புக்கில் நம்ம பேலன்ஸை செக் பண்ணுவோம்ல, ஸோ அதோட டோட்டல் இன்டர்ஃபேஸ்லையுமே நிறைய அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த அப்டேட் பற்றின டீட்டெயில தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான எந்த ஒரு அப்டேட்டையும் இமீடியட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா PF அக்கௌண்டோட பாஸ்புக்கை செக் பண்ணுறதுக்கான நியூ இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து லாகின் பண்ணி நம்மளோட பேலன்ஸ் எப்படி செக் பண்ணுறது, நம்மளோட பாஸ்புக் எப்படி செக் பண்ணுறது, இதில் என்னென்ன அப்டேட்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட UAN number, அப்புறம் உங்களோட பாஸ்வேர்டு, நெக்ஸ்ட் இந்த கேப்சாவை இங்கே என்ட்ரு பண்ணிட்டு சைன் இன் கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட PF அக்கௌண்டோட பாஸ்புக்கை வந்து லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணதுமே உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மெம்பர் ஐடியில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் டேரெக்டாகவே வந்து செக் பண்ணிக்கலாம். அதாவது லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு கம்பெனியில் உங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இங்கே டேரெக்டாக உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எம்ப்ளாய் ஷேர் எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது, அப்புறம் வந்துட்டு எம்ப்ளாயர் ஷேரில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் இங்கே வந்து பார்க்க முடியும். இப்போ நான் வந்து ஃபுல் அமௌண்ட்டையும் கிளைம் பண்ணிட்டேன். அதனால எனக்கு ஜீரோ பேலன்ஸு, எல்லாத்துலேயுமே 0 0ன்னு வந்து காமிக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டையும் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு பேலன்ஸை வந்து டேரெக்டாகவே இதில் வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண அந்த கம்பெனியோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் டீட்டெயில் எல்லாமே இங்கே வந்து ஷோ பண்ணுவாங்க. Establishment name, establishment ID, member ID, அடுத்தது டேட் ஆஃப் ஜாயினிங், அப்புறம் டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ், இது எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களோட டோட்டல் ஹிஸ்ட்ரி, சர்வீஸ் ஹிஸ்ட்ரியும் பார்க்கணும் அப்படின்னா வியூ போஸ்ட் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எத்தனை கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிங்க எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண கம்பெனி இல்லைனா கரண்ட்டில் ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய கம்பெனியோட டீட்டெயில் மட்டும் இந்த இடத்துல அப்டேட்டட் ஆகும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல். இப்போ ப்ரொஃபைலை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா ப்ரொஃபைலில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட UAN number, உங்களோட மொபைல் நம்பர், நீங்கள் வந்து UANல லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, இது எல்லாமே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வந்து டிஸ்பிளே பண்ணிடுறாங்க. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேசிக் டீட்டெயில் எல்லாமே இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. Name, date of birth, gender, father's name, relationship, அப்புறம் ஃபிசிக்கல் கேண்டிடேட்டாக நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா எஸ்ன்னு இருக்கும், இல்லைனா நோன் இருக்கும். இன்டர்நேஷ்னல் ஒர்க்கரா அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதெல்லாம் வந்து நோ அப்படின்னு இருக்குது. அடுத்தது அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட KYC detail, உங்களோட ஆதார் நம்பர், ஆதார் கார்டில் உங்களோட நேம் எப்படி இருக்கும், உங்களோட பேன் கார்டு நம்பர், உங்களோட பேன் கார்டில் உங்களோட நேம் என்ன, அடுத்தது உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர், பேங்க்ல உங்களோட நேம் எப்படி இருக்குது, IFSC கோடு, இது எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பயோமெட்ரிக் KYC எல்லாமே எப்படி வெரிஃபைட் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெரிஃபைடு அப்படின்னு வந்து விழுந்துருச்சு. ஸோ இது வந்து நம்மளோட ப்ரொஃபைலில் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்புக். பாஸ்புக்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேலன்ஸ் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக வந்து பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெம்பர் ஐடியை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நீங்கள் 2 கம்பெனி 3 கம்பெனின்னு ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எந்த கம்பெனியோட பாஸ்புக்கை நீங்கள் செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனியோட மெம்பர் ஐடி இங்கே செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதோட மெம்பர் ஐடி இங்கே வந்து ஓப்பன் ஆயிரும். நான் வந்து ஒரு சிங்கிள் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால அதோட மெம்பர் ஐடி மட்டும் ஷோ ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பேலன்ஸ் எனக்கு வந்து 0வில் இருக்குது. எனக்கு வந்து எந்த பேலன்ஸும் இல்லை. உங்களோட கரண்ட் பேலன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத இங்கே பார்க்க முடியும். அட்ஜஸ்ட்மெண்ட் பேலன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது இங்கே காட்டுவாங்க. அதுக்கப்புறம் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷனில் எவ்வளோ கிரெடிட்டட் ஆயிருக்கு அப்படிங்கிறத இங்கேயும், எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத இங்கேயும் பார்க்கலாம். அடுத்தது நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். நான் வந்து டோட்டலாக 8,312 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். என்னோட டோட்டல் PF வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காட்டுறாங்க. ஸோ 96,133 ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக கிளைம் பண்ண அமௌண்ட் தான் இதில் காட்டுறாங்க. இது டோட்டல் அமௌண்ட் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிளைம் பண்ண அமௌண்ட்டு. அதுக்கு அடுத்தது அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து கான்ட்ரிபியூஷன் சம்மரி அப்படின்னு கொடுத்துருந்தாங்களா, அதை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து எம்ப்ளாயோட கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ ரிசீவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத எல்லோ கலர்லையும் க்ரீன் கலரில் எம்ப்ளாயர், அடுத்தது இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிளைம். ஸோ கிளைம் அப்படிங்கிற ஹெட்டிங்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நீங்கள் எத்தனை டைம் கிளைம் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது இங்கே நம்பரில் டிஸ்பிளே பண்ணுறாங்க. அதில் எத்தனை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் இது வரைக்கும் எடுத்திருக்கீங்கிறத இங்கே பார்க்கலாம். நான் வந்து டோட்டலாக 5 டைம் கிளைம் போட்டிருக்கேன். 5 டைமும் எனக்கு வந்து அப்ரூவ் தான் இருக்குது. அதில் டோட்டலாக 1,45,967 ரூபாய் நான் எடுத்திருக்கேன். ரிஜெக்டட் கிளைம் வந்து பார்த்தீங்கன்னா 0. இது வரைக்கும் ஒரு கிளைம் கூட எனக்கு ரிஜெக்டட் ஆனது கிடையாது. அதே மாதிரி பெண்டிங் கிளைம், நீங்கள் ஏதாவது கிளைம் போட்டு அது வந்து பெண்டிங்கில் இருந்தாலோ இல்லை ட்ரான்ஸ்ஃபர் போட்டு அது வந்து பெண்டிங்கில் இருந்தாலோ இங்கே வந்து அந்த நம்பரில் வந்து பார்க்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஃப் வைஸில் அதை வந்து கொடுத்துருக்காங்க. செட்டில்மெண்ட் எப்போல்லாம் ஆயிருக்கு அப்படிங்கிறது இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளைம் ஏதாவது பெண்டிங்கில் இருந்தாலோ இல்லை கிளைம் ஏதாவது ரிஜெக்டடாக இருந்தாலோ இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து எதுவுமே பெண்டிங்கில் இல்லை, அதனால நோ கிளைம் பெண்டிங் அப்படின்னு வந்து காமிக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஹிஸ்ட்ரி. சர்வீஸ் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் எத்தனை கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, உங்களோட டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவு, NCP டே வந்து எவ்வளோ அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஹிஸ்ட்ரி எல்லாமே ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 2 கம்பெனியில் 3 கம்பெனினா ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து கீழே கீழே உங்களுக்கு வந்து அந்த கம்பெனியோட சர்வீஸ் டீடைல் எல்லாமே ஷோ பண்ணுவாங்க. இதே இது லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் ஜாயினிங் என்ன, நெக்ஸ்ட்டு டோட்டல் NCP days வந்து எவ்வளோ, இது எல்லாத்தையுமே இங்கே வந்து அப்டேட்டட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நியூ பாஸ்புக் வெப்சைட்டில் வந்து வந்திருக்கிற அப்டேட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட EPFO பேலன்ஸை வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் EDLI அமௌண்ட்டை வந்து எவ்வளோ வரும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிக்கலாம். பென்ஷனை வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஹோம் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டோட்டல் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துலேயே பார்த்துக்கலாம். அதில் வந்து எம்ப்ளாய் ஷேர், எம்ப்ளாயர் ஷேர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இங்கே வந்து ஈஸியாகவே செக் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த வெப்சைட்டில் பண்ணியிருக்கிற அந்த அப்டேட்டு. இதில் பெருசாக வந்து நியூவாக எந்த ஒரு அப்டேட்டும் கொடுத்த மாதிரி இல்லை. ஏற்கனவே இருந்த அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதோட பொசிஷனையும் அதோட ஸ்டைலையும் வந்து மாற்றி அதோட இன்டர்ஃபேஸை மட்டும் அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்களே தவிர வேற புதுசாக எந்த ஒரு ஃபியூச்சரும் உள்ள கொடுத்த மாதிரி இல்லை. ஸோ இதுதான் இப்போதைக்கு வந்திருக்கிற அப்டேட். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.